மந்திரம் வழங்கிய வழி நின்று ஆதியும் அந்தமுமான நாயகனுக்கு நந்தா நற்சுடரை ஏற்றி வைத்து காப்பரன் தேடி இந்த கவிதை தேனாற்றை கரைபுரள வைத்திட்ட காரணத்தினாலே தமிழ்த்தாய் வாழ்த்து அந்த ஒரு வெண்பாவோடு மட்டும் முடிந்துவிடவில்லை. அதனைத் தொடர்ந்து 11 வெண்பாக்கள் பரணிவாடி பவனி வருகின்றன. அத்தனையும் முத்துக்கள், அன்னை தமிழின் சொத்துக்கள். இந்த பூவுலகில் மானிட உயிர்கள் தோன்றிய போதிருந்தே அவர்களின் நாவில் எல்லாம் ஏறி அமர்ந்திட்ட நத்தமிழே என்று விழித்து அதையே அகில மொழிக்கெல்லாம் தாயாகி நின்றவளே என சான்று காட்டி வாழ்க செழித்து என்கிறார். அன்பை விதைத்தால்தான் அறப்பயிர் ஓங்கி வளரும். அப்போதுதான் மரத்தன மாண்புகள் மலரும். இப்படி தொடர்ந்து வருகிற வெண்பாக்களில் எல்லாம் அன்னை தமிழின் அருமை பெருமைகளையெல்லாம் அள்ளி வழங்கி அரச வாட்டையில் இனிமை தமிழ் மொழி எமது என்று பவனி வர வைத்தவர் கடைசி வெண்பாவாகிய 12வது வெண்பாவிலே பிள்ளைகளின் கிள்ளை மொழியாலே தாயினது உள்ளம் மகிழும் இயல்பாக பள்ளிகளில் தாய் தமிழை கற்பித்தால் தூய்மை அடையும் உள்ளம், வாய்த்துணுமே வாழ்வில் வளம். தம் ஏக்கங்களை ஏமாற்றங்களை ஆதங்கத்தோடு தொட்டுக்காட்டி இன்றைய நிலையில் நம் தாய்மொழி மூங்கையாய் முனகத் தொடங்கிவிடுமோ என நம் நாடி நரம்புகளில் சூடேற்ற முனைகிறார். இதமாக இனிமையாக மலரினும் மென்மையாய் மயிலிறகு போல் வருடி சொல்லுகிறார். பள்ளிகளில் தாய்த்தமிழை கற்பித்தால் உள்ளங்களெல்லாம் தூய்மையடையுமே, வளங்களெல்லாம் தமிழ் மக்கள் வாழ்வில் வந்தடையுமே. ஒரு தாய் தன் குழந்தையை இடுப்பிலே வைத்து பால் சோறு ஊட்டுவது போல நம்மை உணரும்படி செய்கிறார். நாம் என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்வியை நமக்கு நாமே கேட்டுக்கொண்டு அடுத்த அடி எடுத்து வைக்கிறோம். பாகம் ஒன்று இயல் ஒன்றாக குமரிக்கண்டம் என கோடிட்டு காட்டுகிறார்.
பஃறுளியாற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோளும் கொடுங்கடல் கொள்ள என்னும் சிலப்பதிகார அடிகளை நிலைக்களனாக்கி முதலிரு சங்கங்கள் முளைத்த வடநாடு அதுவே குமரிக்கண்டம் என்கின்ற லெமூரியா கண்டம், பன்னாடுகள் அடங்கிய பெருநிலம், மனித நாகரிகம் மலர்ந்த தொட்டிலாகி தனித்த தமிழ் மொழியாக தரணிக்கு முதல் மொழியாக தந்த நிலம் என்கிறார். மலிபுகழ் தமிழ் நிலம் ஆழிப்பேரலையால் அழிந்திட்டதனால் புலம்பெயர்ந்து வடக்கு நோக்கி சென்று வாழா சீர்தென்னகமாய் நிலைத்த வரலாற்றை கலித்தொகை காட்சி கொண்டு நமக்கு நிறுவுகிறார். தமிழ் மொழியின் தொன்மையை, அதன் இலக்கிய வளங்களை, காப்பிய செழுமைகளை, அவற்றின் கால வரையறையை நமக்கு காட்டுகிற கணினியாய், நம் மொழிக்கு காவல் அரண்களாய் கற்கோட்டையாய் நிற்பது இலக்கண நூல்கள்தானே. ஏனென்றால் இலக்கியம் கண்டவற்றுக்குத்தானே இலக்கணம் தோற்றுவிக்க முடியும். எள்ளினின்றும் எண்ணெய் எடுபடுவது போல் இலக்கியங்களிலிருந்துதானே இலக்கணங்கள் தோன்றி சான்று பகர்ந்து கொண்டுள்ளன. அந்த வகையில் நம் மொழியில் உள்ள இலக்கண நூல்களை எண்ணி பாருங்கள். தொல்காப்பெரும்புகழ் தொல்காப்பியம் முதல் நல்கிடும் நன்னூல் தொன்னூல் விளக்கம், இறையனார் களவியல் இந்திரகாளியம், புறப்பொருள் வெண்பா மாலையோடு இங்கே நேமிநாதம், வீரசோழியம், பூமி புறந்தெழும் பொருத்த விளக்கம், எண்ணிடும் வகையில் நூல்கள் பலவா நன்னிடும் இலக்கணம் 40க்குமே. இத்துணை இலக்கண பனுவல்களிலும் உச்சிமேல் வைத்து வெச்சப்படுவது தொல்காப்பெரும்புகழ் தொல்காப்பியம்தானே. அதனால்தான் முதல்வர் ஐயா அவர்கள் இயல் ஒன்றில் குமரிக்கண்டத்தினை அடுத்து தொல்காப்பியத்தை தொட்டு நிற்கிறார். அந்த தொல்காப்பியத்தை முச்சங்கம் பயந்த முதல் நூல் என்று முத்திரை பதிக்கிறார். கடல்கோளில் எச்சம் என தமிழினத்தின் சோக வரலாற்றை சொல்லுகிறார். 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று முத்தாய்ப்பாய் கூறி இந்த இலக்கண நூல் இயற்றப்படும் முன் இலக்கிய நூல்கள் எத்தனை அறியோம். ஆயினும் உலகின் முதல் நூல் இதுவே என புலகாங்கிதம் அடைகிறார். எழுத்து சொல் எனும் இரண்டுக்கு மட்டுமல்ல, விழுமிய வாழ்க்கைக்கும் இலக்கணம் வகுத்து பொருள் பொதிந்த வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது என பெருமை கொள்கிறார். எம்மொழிக்கும் இல்லா உயர்தனி சிறப்பு என்று ஒரு பொறி போல ஒருவரி குறிப்பில் உரைக்கிறார் பாருங்கள். கசடதபர வல்லினமா, நயன நமன மெல்லினமா, எரள வழல இடையினமாம் என்று ஒலி அடிப்படையில் மூவகையாய் வரிசைப்படுத்தி வழங்கியதை எம்மொழியிலும் இல்லா உயர்தனி சிறப்பு என்று ஓங்கி ஒலிக்கிறார். கவிதை படைப்புக்கு யாப்பு அரணிட்டது போல யாப்பு இலக்கணம் அமைத்து பாவகைகளை நெறிப்படுத்தியதாக வாழ்விட நிலங்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐவகைகளாய் பிரித்ததோடு அன்றி அவற்றை திணைகளோடு இணைத்ததும் அகம் புறம் என்று பண்பாடுகளை கூட்டி ஈரெருதுகளை கொண்டு ஏர் ஊட்டி சீர்கூட்டி நடப்பதைப் போல வாழ்நிலையை செதுக்கி வழங்கியதாய் தொல்காப்பியத்தை சீர்மைப்படுத்துகிறார். வடவேங்கடம் தென் குமரியாலிடை தமிழ்கூறு நல்லுலகம் நம் தமிழ் நிலத்திற்கு எல்லை காண்பதை இயம்பி நிற்கிறார். தொல்காப்பியம் என்கிற இந்த இயலின் தொடக்க வரியில் முச்சங்கம் பயின்ற முதல் நூல் கடல்கோளின் எச்சமென திகழும் இணையற்ற படைப்பா என்னும் இரு வரிகளை படிக்கும்போது என் மனம் 64 ஆண்டுகள் பின்னோக்கி சென்றது. அப்போது எனக்கு வயது 11. நான் 6ஆம் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தேன். கோவை பாப்பநாயக்கன்பாளையம் அவிநாசி சாலையில் கலைக்கதிர் வளாகம். அந்த கலைக்கதிர் தொழிற்கூடத்திலிருந்து கலைக்கதிர் என்கிற அறிவியல் திங்களிதழ் வந்து கொண்டிருந்தது. அந்த இதழில் பேராசிரியர் ஒருவர் பாண்டி நாட்டு பாவை என்று ஒரு சிறு நாடகம் எழுதியிருந்தார். அவருடைய பெயரை மறந்துவிட்டேன். கொடுங்கடல் கொண்ட கடற்கோளினை கடைச்சங்க நூல்கள் அனைத்தும் கடலில் மூழ்கி அழிந்த அவல வரலாற்றை அடிப்படையாய்க் கொண்டு எழுதப்பட்டது. சங்கத்திலிருந்து பலதரப்பட்ட புலவர்கள் தமிழ் வளர்த்து கொண்டிருக்க அவர்களோடு ஒரு புலவரின் மகளும் தமிழ் பேராற்றலுடன் தமிழாகவே வளர்ந்து கொண்டிருந்தாள். இளமையானவள் மட்டுமல்ல, அறிவார்ந்தவளும் கூட. அவள் வாழுற்ற தமிழ் ஆற்றல் கண்டு பாண்டி மன்னனின் மகன் இளவரசன் அவளிடம் மனமிழந்து காதலுற்றான். அவளும் உடன்பட்டாள். மன்னன் மகன் இளவரசன் சாதாரண புலவர் மகளை மணப்பதா என்ற கேள்விக்கணைகளால் அவள் வேற்று நாட்டு இளவரசியை மணக்க நேரிடுகிறார். தமிழ் பெரும் புலமை மகளுக்கு பாண்டி மன்னனால் கேடு சூழ்கிறது. அந்த பழியின் காரணமாகவே முன்னீர் கடலெனும் இயற்கை சீற்றமடைந்து கடல்கோள் நேர்ந்ததாக சித்தரித்திருப்பார். அந்த கடல்கோளினால் தமிழ் நூல்கள் அனைத்துமே தொல்காப்பியம் உட்பட கடல் கொண்டு சென்று விட்டதே என்று அனைவருமே ஆர்ப்பரித்து அலைவாய்ந்து கொண்டிருக்கும் போதுதான் தந்தையைப் போலவே தமிழ் கற்று தோய்ந்து தமிழ் பேராற்றலுடன் திகழ்ந்த அந்த பாண்டி நாட்டு பாவை தான் மனனம் செய்து வைத்திருந்த தொல்காப்பிய முழுமையையும் வடித்தெடுத்து அந்த பாண்டி மன்னனின் அரசவைக்கு கொண்டு வந்து ஒப்படைத்து அங்கேயே உயிர் துறந்ததாய் நாடகத்தை முடித்திருப்பார் பேராசிரியர். 11 வயது சிறுவனாக இருந்தபோதே இந்த காட்சி கற்பனைதான் என்றாலும் என் மனதை தொட்டு பதியமிட்டது. இங்கு இருக்கின்ற சான்றோர்கள் யாரேனும் கூட அந்த நாடகத்தை படித்திருக்க நேர்ந்திருக்குமோ என்று எண்ணுகிறேன். கடல்கோளின் எச்சம் தொல்காப்பியம் என்று முனைவர் ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருந்தது என்னுள் இருந்த இத்தனை ஆதங்கங்களையும் உங்கள் முன்பு சொல்ல வைத்தது. தொல்காப்பியம் கடல் சீற்றத்தையும் வென்று வந்து நம் வரலாற்று சான்றாய் நின்று ஒளிர்கிறது என்பதை கடல்கோளின் எச்சம் என்ற சொல்லில் சுட்டுகிறார். அதற்கான தொன்மங்களை இப்படி வரிசைப்படுத்துகிறார். அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், வைகைக்கரையில் அமைந்த கீழடி, நந்தமிழ் நாட்டின் நகர நாகரிகம், 3000 ஆண்டுக்கு முந்தைய படிவங்கள், சங்க பாடல் வழி சொல்லப்பட்ட செய்திகளையெல்லாம் மெய்யென பறைசாற்றும் என்கிறார். ஆயுதம், கருவிகள், அகழ்வாயில் கண்ட செங்கற் சுவர்கள், தங்க அணிகலன்கள், பீங்கான் ஓடுகள், பானை வகைகள், யானை தந்தங்கள், விளக்குகள், வளையல்கள், எழுத்து வடிவங்கள், ஈமத்தாழிகள் என்பனையெல்லாம் தமிழினம் நிறைவாய் வாழ்ந்ததை காட்டும் என தொன்மை சான்றுகளாய் தொட்டுக்காட்டி கங்கைக்கரையும் வைகைக்கரையும் இணைகளாய் நிற்பதை உறுதிப்படுத்துகிறார். அடுத்து அவர் சொல்ல வருவது சுவைத்தள கல்வெட்டுகள். இதன் மூலம் இவர் தமிழ் மொழியின் வரி வடிவங்களை, அவற்றின் கால முறைமையை கணித்து சொல்கிறார்.
அசோகர் முற்பட்டது என்றும் உயிர்மெய் எழுத்துக்கள் உருப்பெற்று வளர்ந்தது கிறித்துவத்துக்கு முன்னர் ஒரு 300 ஆண்டு என்றும் உரைப்படுத்துகிறார். வணிகம், சமயம், மன்னவர் பெயர்கள் அவற்றை ஒட்டியே ஊர் பெயர் பொறித்தது, பாறைகளில் புகைத்தடம் கற்படுக்கைகளை அமைத்தது, சமணப் பள்ளிகளுக்கு அளிக்கப்பட்ட கொடைகள், அமைத்த ஏரிகள், வேளாண் பணிகள் அனைத்தையும் முதல் பாகம் முதல் இயலின் 4 தலைப்புகளில் ஆசிரியப்பாக்களாக அள்ளித் தருகிறார். அடுத்து வரும் இரண்டாம் இயலில் சங்ககாலம், சங்ககால வழிபாட்டு முறை, அரசாட்சி, சங்ககால சமுதாயம் என்னும் 4 தலைப்புகளில் சங்ககாலம் பற்றிய தகவற் குறிப்புகளை எடுத்துரைக்கிறார். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு இத்திறத்த 8 தொகை என்று 8 தொகை நூல்களை முருகு பொருநாறு மானிரண்டு முல்லை பெருகு வடமதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல்வாடை போல் குறிஞ்சி பட்டின பாலைகளாத்தூர் 10 என்று 10 பாட்டு நூல்களையும் வரிசைப்படுத்தி காட்டுகிறார். சங்ககால நூல்களாக அவற்றின் சிறப்புகளை சொல்கிறார் பாருங்கள். மாணவர் பண்புகள் சீர்த்த செவ்வியல் கருத்துகள் செறிந்த ஆர்ந்த அழகிய கவிதை வடிவங்கள் என்கிறார். இயற்கையோடு இயைந்த இயல்பு வாழ்க்கை என்று எழில்படுத்துகிறார். மயக்குறு புனைவுகளும் மாய கற்பனைகளும் ஏதுமில்லை என்று அச்சாரம் தருகிறார். அதை குறிப்பிடுகிற பொழுது வேதம் புராணம் ஓதும் இயல்புக்கு ஒவ்வாத கூற்றுகளின்றி மாந்தராயினும் வேந்தராயினும் காந்த காதலும் தாழ்த்த வீரமும் அறமும் கொடையும் ஆண்ட நெறிமுறையும் என்று சங்ககால தமிழர்களின் வாழ்க்கையினை சமத்துவமிக்க மானுடநேய வாழ்க்கையாக காட்டுகிறார். இப்படியே சங்ககால இறை வழிபாட்டு முறையையும் ஒப்புயர்வற்று ஓங்கி நின்ற அரசாட்சி முறையையும் சொல்லி சங்ககாலம் தமிழரின் தங்கக்காலம் என்றும் மங்காத இலக்கியம் மலர்ந்த காலம் என்றும் பரணி போடுகிறார். இரண்டு இயல்கள் இவ்வாறு முடிய மூன்றாம் இயலாக வான்புகழ் வள்ளுவம் தந்த திருவள்ளுவரையும் சிலம்பு தந்த இளங்கோவடிகளையும் மணிமேகலை கண்ட சாத்தனார் அவர்களையும் திறம்பட கூறுகிறார். திருவள்ளுவரை வயஞானி என்று இசைவாடி தமிழில் தெள்ளிதில் உரைத்த திருந்திய வாழ்வியல் சிந்தனையாளர் என்று வயப்படுத்துகிறார். சிலப்பதிகாரம் மணிமேகலையை இரட்டை காப்பியமாக்கி சமண மதத்துக்கும் புத்த மதத்துக்கும் கால்கோளிட்ட தமிழகமாக்கி தமிழர்களின் ஒற்றுமைக்கு சிலப்பதிகாரத்தை உயர்த்தி பிடிக்கிறார்.
இயல் 4 சங்கம் மருவிய காலம், பல்லவர் காலம் என்று இரண்டு பிரிவுகளை மட்டுமே உள்ளடக்கி முடிக்கிறார். சங்கம் மருவிய காலத்து தமிழகம் இழந்து போன பண்புகளையும் மாண்புகளையும் பட்டியலிட்டு தொடங்கி அயலினங்கள் தலை தூக்க தொடங்கியதை அடுக்குகிறார். தமிழகத்தில் இருண்ட காலமாய் வரலாற்றில் எண்ணப்படுகிற காலம் களப்பிரர் காலமே அன்று. மதமாச்சரியங்களும் ஏற்றத்தாழ்வுகளும் பிறழ் முறைகளும் பல்கிப் பெருகினமையால் அறநூல்கள் ஆங்காங்கே மலரத் தொடங்கின என குறிப்பிடுகிறார். நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சியுடன் ஏறாது என்பதே கைநிலையவாம் கீழ்கணக்கு என 18 கீழ்கணக்கு நூல்களை மையப்படுத்துகிறார். இறுதி வரியில் அறவழி பிரிந்தே ஆகாச் சடங்குகள் பிறவழி நியமங்கள் பெருகலாயின என்றவாறு முடித்து பல்லவர் காலம் பற்றி பேசி பல்லவர் காலம் தொட்டு நான்காவது இயல் முடிகிறது. ஐந்தாவது இயலில் பக்தி இயக்கம், சைவ சமய எழுச்சி, வைணவத்தின் வளர்ச்சி, சித்தர் மரபு என அவ்வக்கால தமிழகத்தின் வளர்ச்சி தளர்ச்சிகளோடு முதல் பாகத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறார். முதல் பாகம் 5 இயல்களோடு நிறைவு பெறுகிறது. இரண்டாம் பாகம் மீதமுள்ள 11 இயல்களோடு நடந்து இந்த தமிழ் நிலம் தரணிக்கு திலகம் என்கிற இந்நூல் நிறைவுற்று முற்று பெறுகிறது. இந்த 11 இயல்களையும் உள்புகுந்து கூற முற்பட்டால் காலம் நீளும் என்பதனாலே அவை எவ்வவற்றை தொட்டு காட்டுகின்றது என்பதை மட்டும் கூறி ஒரு கட்டுக்குள் நின்று கொள்ளலாம் என்று எண்ணுகிறேன். பாகம் 2 இயல் 6 தொடங்குகிறது. தமிழ் பேரரசுகள் என்கிற தலைப்பின் கீழ் இடைக்கால பாண்டியர்களில் தொடங்கி பேரரசு சோழர்கள், பிற்கால பாண்டிய பேரரசு என்று மூவரசுகளையும் அவற்றின் நிலைப்பாடுகளையும் விளக்கிச் செல்கிறார். இயல் 7 சிதைவுற்ற தமிழகம் என்று சங்கநாட் சேரர் தமிழகத்தின் அங்கமாயிருந்து அடையாளம் மாறி நம்பூதிரிகளின் நாடாய் ஆனதாக அறிவித்து அது கேரளமாய் ஆனது என்கிறார். வடமொழி தாக்கம் கலந்து கொடுந்தமிழாயிற்று என்று குறிப்பிடுகிறார். கடல்வழி தொடர்பால் யூதர் அரேபியரெல்லாம் வந்து கலந்தும் இன்னும் பல மாறுபாடுகளாலும் கூறுபாடுகளாலும் தமிழகம் சிதைந்ததை சொல்லுகிறார். பேசப்பட வேண்டிய இயல்களில் ஒன்று எட்டாவது இயல் என்று சொல்லலாம். பேசப்பட வேண்டியது என்பதை விட போற்றப்பட வேண்டியது என்ற புகழ்ச்சிக்கு புகழ்ச்சியின் அளவுக்கு 11 பக்கங்களில் அந்த ஓர் இயலை மட்டும் எடுத்து கவின்படுத்தி தாமும் களிப்புற்று வாசிப்போரையும் களிப்புற வைக்கிறார். அந்த இயல்தான் மெய்ஞான சுடர்கள். சந்தப்பாடல்களால் சிந்தைகளை தொட்டெடுக்கிற அருணகிரிநாதரில் தொடங்கி மனநல மருத்துவர் என்று மாண்புறுத்துகின்ற குமர குருபரரிலே திளைத்து தாயுமானவரின் அன்போடு இயைந்த அருட்பிடியிலே சிக்குண்டு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமானின் அருட்கரங்களுக்குள் அடைக்கலம் புகுகிறார். நம்மையும் நாம் அறியாமலே அடைக்கலம் ஆக்கிவிடுகிறார். மொத்தம் 16 இயல்கள், அவற்றில் 8 இயல்களைத்தான், அதுவும் முழுமையாக அல்ல, தீண்டியும் தாண்டியும் தான் வந்திருக்கிறோம். நேரம் நழுவிக் கொண்டிருப்பதால் மீதமுள்ள 8 இயல்களில் கடைசி 16வது இயல் தவிர மீந்திருக்கிற 7 இயல்களையும் வாசிப்பவர்களே நேசித்து மூழ்கி முத்தெடுக்கட்டும் என்பதாக மெல்ல நகர்ந்து 16வது இயலாகிய தமிழரின் வேட்கையை சற்று எண்ணி பார்க்கலாமே. முனைவரையா அவர்களின் ஆதங்கங்களையும் ஆவல்களையும் நண்ணி பார்த்து இந்த கட்டுரையை நிறைவு செய்யலாம் என்று விளைகிறேன். பண்டைய பாரதம் பல்வேறு நாடுகளாய் இருந்தது என்று தொடங்கி அங்கம், மகதம், அவந்தி, கோசலம், வங்கம், கலிங்கம், பாஞ்சாலம், காசி என்பன வடபுலங்களாகவும், தென்னகம் என்பது சேர சோழ பாண்டியர் எனும் மூவேந்தர்களின் நாடாகவும் இருந்தது என்பார். ஆதியில் அசோகர், முகலாயர் என வல்ல வல்ல அரசுகள் பல அமைந்தாலும் பாரதம் முழுவதும் ஒருங்கிணைந்ததொரு நாடாகிவிடவில்லை என்பதை சான்றுகளுடன் கூறுகிறார். பின் எப்படி இப்படி ஒரு பெயர் ஏற்பட்டது என்ற கேள்விக்கான விடையாய் அவர் சொல்வதை கேளுங்கள். அவருடைய கவிதை நடையிலேயே சொல்கிறேன். ஆங்கிலேயரின் ஏகாதிபத்தியத்தால் தீங்கினில் விளைந்த திருப்பு முனையாய் இந்திய